ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்றாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்துல கூட முதல் பகுதியில தேவன் நமக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறார். மெய்யாகவே தேவன் நமக்காக இருக்கிறார், நமக்காக எல்லாவற்றையும் செய்கிறவராக இருக்கிறார், நம்மை நேசிக்கிறார், நமக்கு என்ன ஆசீர்வாதங்கள் கொடுக்கிறார் என்று இந்த வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற முதல்ல ஆசீர்வாதம், தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம், நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் அடைக்கலமாய் இருக்கிறது. ஏனென்றால் அடைக்கலம் இல்லாத இந்த உலகத்துல, பாதுகாப்பற்ற உலகத்துல அநேகர் பாதுகாப்பை இழந்து அநேக வேதனைக்குள்ளாக, துன்பத்திற்குள்ளாக, கண்ணீருக்குள்ளாக தங்கள் வாழ்க்கை அழித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவன் ஒருவர் உண்டு, அவர் நமக்காக அடைக்கலத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த உலகத்துல அடைக்கலம் இல்லாமல் அழிந்து கொண்டிருக்கிற மத்தியில, ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிற மத்தியில தேவன் ஒருவர் உண்டு, அவர் நமக்காக அடைக்கலம் கொடுக்கிறார் என்பதை ஒவ்வொரு மனிதர்களும் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. அந்த அடைக்கலம் மிகவும் மேலான ஒரு அடைக்கலம். இந்த உலகத்துல எத்தனை ஆபத்துக்கள் வந்தாலும் ஒரு மனிதனுக்கு தேவன் அடைக்கலமா இருப்பார் என்றால் அந்த மனிதனை எந்த தீங்கும் தொடராது, எந்த தீங்கும் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொள்ளும் போது அப்படிப்பட்ட தேவன் கொடுக்கிற அந்த அடைக்கலத்துல நாம் சுகமாய் வாழ்வதற்கு ஆண்டவர் உதவி செய்வார். அடுத்ததாக வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது பெலனும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு அடைக்கலம் மாத்திரமல்ல, அதனோடு கூட அடைக்கலத்தோடு கூட பலனை தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒரு சிலர் ஒரு இடத்துல பயந்து பதுங்கி ஒரு அடைக்கலத்துக்காக சென்றிருப்பார்கள். ஆனால் அந்த இடத்துல அவர்களுக்கு பலன் இல்லாதபடிக்கு அந்த பயத்துல பலனெல்லாம் இழந்து போனது போல ஒரு உணர்வுகள் இருக்கும். ஆனால் தேவன் கொடுக்கிற அடைக்கலத்துல நமக்கு பலனும் அதனோடு கூட இணைத்து தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய தேவன் நம்மை அதிகமாக நேசிப்பதினால் தேவன் பாதுகாப்பு மாத்திரமல்ல, அடைக்கலம் மாத்திரமல்ல, பலனையும் உங்களுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட சிறப்பான ஆசீர்வாதத்தை நமக்காக தேவன் வைத்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் நீங்கள் மறந்து போகாதீர்கள். ஏனென்றால் தேவன் உங்கள் மீது அதிக அன்பு வைத்திருப்பதினால் தான் பாதுகாப்பையும் கொடுக்கிறார், பலனும் கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் இந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவன் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அது குறைவில்லாதபடிக்கு கொடுக்கிறார். நாம் தேவனிடத்திலிருந்து தான் எனக்கு அடைக்கலம் கிடைக்கிறது, பலன் கிடைக்கிறது என்று விசுவாசிக்கும் போதுதான் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்.
அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது ஆபத்து காலத்தில் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த உலகத்துல ஆபத்து காலங்கள் அநேகம் உண்டு. ஒவ்வொரு நாளும் ஆபத்துக்கள், ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகள், போராட்டங்கள். உலகத்துல நீங்க எங்கு சென்றாலும் ஆபத்து நேரிடுகிறது. ஆனால் தேவன் இருக்கிறார் என்று நாம் விசுவாசிக்கும் போது அடைக்கலம் மாத்திரமல்ல, பலன் மாத்திரமல்ல, ஆபத்து காலத்தில் அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்றால் அனுகூலம் அனுகூலமான துணையுமானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அனுகூலம் என்பது அவர் நம்மோடு கூட இருந்து நமக்காக அவர் கரம் பிடித்து நம்மை துணையாக நடத்துகிறவராக, துணையாக அவர் எங்கு சென்றாலும் நம்மோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். அவர் அனுகூலம், அவருடைய ஆதரவு எல்லாம் நமக்கு கிடைக்கிறது. இந்த உலகத்தில் ஒரு ஆபத்துக்கள் நேரிடுகிறது என்றால் அந்த இடத்துல நம்மோடு கூட இருக்கிற நபரெல்லாம் எங்கு சென்றார்கள், எப்படி சென்றார்கள் என்று தனித்து நிற்கிற ஒரு சூழ்நிலை வருகிற போது தேவன் அந்த இடத்துல நமக்காக நின்று அனுகூலத்தை கொடுத்து அவர் துணையாக நின்று அந்த ஆபத்திலிருந்து தூக்கி எடுத்து நம்மை நிறுத்தி நம்மை ஆசிர்வதித்து நம்மை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். இப்படிப்பட்ட மேலான அன்பை இந்த உலகத்துல எந்த மனிதனிடத்துல ஒரு மனிதனும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் தேவனை விசுவாசிப்பான் என்றால் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களை உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நீங்கள் பெற்றுக்கொள்ள தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். கண்களை செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிற இந்த வார்த்தை இந்த புதிய நாளில நீர் எங்களுக்காக கொடுத்திருக்கிறதற்காய் நன்றி. நீர் எங்களுக்கு அடைக்கலமாக, நீர் எங்களுக்கு பலனாக, எங்கள் ஆபத்து காலத்துல அனுகூலமான துணையா இருக்கிறதற்காக எமக்கு கோடி நன்றி செலுத்துகிறோம். உடைய வார்த்தை கேட்கிற எத்தனையோ மனிதர்கள் உண்டு. அவர்களுடைய வாழ்க்கையில அடைக்கலம் இல்லாத சூழ்நிலை, பலன் இல்லாத சூழ்நிலை, ஆபத்தான சூழ்நிலை, எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் அவர்கள் நடுவில் நின்று அவர்களோடு கூட இருந்து நீர் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை துணையா இருந்து நீர் கொடுக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்படியா நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.